செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த தலைப்பிலே தீபாவளி பண்டிகையொட்டி இரண்டு நாட்களில் மது விற்பனை குறித்த ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதை பற்றி நாம் அலச இருக்கின்றோம். இரண்டு தினங்களில் மட்டும் தமிழகத்தில் நானூற்றி அறுபத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு மது விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. இது ஒரு பெரிய சாதனை மாதிரி இன்றைக்கி செய்தித்தாள்களில் இந்த செய்திகள் வெளியே வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அபாயகரமான ஒரு நிலையை நோக்கி நம்முடைய நாடு பயணம் செய்வதை உணர்த்தி கொண்டிருக்கின்றது. மது என்பது ஒரு போதை தரக்கூடிய ஒரு பொருள். மது என்பது நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு என்று சொல்லி விளம்பரம் செய்து விற்கப்படக்கூடிய ஒரு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு பொருள். ஒரு ஐந்து கிராம் கஞ்சா வைத்திருக்கிறான் என்று சொன்னால் அவன் மீது கடுமையான சட்டங்கள் பாய்கிறது. சமீபத்தில் கூட பிரபலங்களும் சினிமா திரையுலகத்தை சார்ந்தவர்களும் போதை பொருட்களை விற்பனை செய்தார்கள், போதை பழக்கத்திற்கு அடிமையாகி இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களை குறிவைத்து கைது செய்யக்கூடிய காட்சிகளை எல்லாம் நாம் செய்தி சேனல்களிலே தொடர்ந்து பார்த்து வந்தோம். இப்பொழுது இந்த மது என்பது வேறொரு பொருளா? போதை என்று சொன்னால் கஞ்சா எப்படி போதையோ, மற்ற போதைப் பொருட்கள் எப்படி போதையோ, அது போன்ற ஒரு போதையை ஏற்படுத்துவது தான் இந்த மது. இது தீபாவளி அன்று இவ்வளவு மக்கள் வாங்கி இதை குடித்து இவ்வளவு பெரிய விற்பனை நடந்திருக்கிறது என்று சொன்னால் நாடு எவ்வளோ பெரிய அதல பாதாளத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது என்பதை சிந்தனை உள்ளவர்கள், சமூக அக்கறை உள்ளவர்கள் எல்லாம் மிகுந்த ஒரு வேதனையோடு இதை அணுகி கொண்டிருக்கிறார்கள். செய்தித்தாளில் நம்ம எடுத்து பார்க்குறோம், கோவை கருமத்தம்பட்டி பகுதியில் முத்துக்குட்டி என்று சொல்லக்கூடிய ஒருவரும் அவருடைய நண்பரும் மது அருந்துவதற்காக சென்றார்கள். இந்த தீபாவளியை ஒட்டி நடக்கக்கூடிய ஒரு சோக சம்பவங்கள். மது அருந்த போனவங்க அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு தகராறாகி அந்த முத்துக்குட்டி என்பவர் கொலை செய்யப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த மதுவின் மூலமாக என்னத்தை சாதிக்க போகிறோம், என்ன மாதிரியான சூழ்நிலைகளை இந்த தமிழக மக்கள் சந்திக்க போகிறாங்கன்றதுக்கு முத்துக்குட்டி அவருடைய மரணம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. அதே மாதிரி நம்ம எடுத்து பார்த்தோம்னு சொன்னாக்கா, ஈரோடு மாவட்டத்தில் ஒரு குடும்பத்தை சார்ந்த கணவனும் மனைவியும் வராங்க, தீபாவளியை கொண்டாடுறதுக்காக வராங்க. வர வழியில் குடித்து விட்டு தகராறு செய்கிறாங்க. அதற்கு பிறகு அந்த பெண்ணுடைய தாயும் தந்தையும் வந்து அதை தட்டி கேட்குறாங்க. அதற்கு பிறகு நடுராத்திரியில் அந்த தாயும் தந்தையும் இரண்டு பேரும் கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த செய்திகள் இப்போது ஊடகத்தில் வந்து கொண்டிருக்கிறது. இப்படி மது விற்பனை ஒரு பக்கம் இமாலய சாதனை என்று பேசக்கூடிய இந்த நேரத்தில் ஒரு குடும்பத்தை சார்ந்த கணவனும் மனைவியும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், இரத்த வெள்ளத்தில் அவர்கள் மிதந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியையும் நம்ம வெளியிடுறோம். அப்போ இது இந்த மது விற்பனையின் மூலமாக, மது அருந்துவதின் மூலமாக எதை நாம் சாதிக்கப் போகிறோம்? அப்போ தேர்தல் பிரச்சார நேரத்தில் நாங்கள் மதுக்கடைகளை மூடிடுவோம், கொஞ்சம் கொஞ்சமாக மூடுவோம் என்று சொல்லி ஆட்சி கட்டிலில் அமர்வதற்கு முன்னாடி வாக்குறுதி கொடுத்தவர்கள் இன்று அதை காற்றில் பறக்க விட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்குறோம். மக்கள் எல்லாம் திருந்தி வந்தான். கொரோனா நேரத்தில் மதுக்கடைகளை வந்து மூடி இருந்த நேரத்தில் யாருமே மது அருந்தவில்லை என்பதை பார்க்குறோம். கடை திறந்ததுக்கு பிறகு தான் அதில் மக்கள் போய் அலை மோதி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்குறோம். தடுக்க வேண்டிய அரசு இதில் வருமானம் வருகிறது என்பதற்காக நாட்டு மக்களை நாசமாக்கக்கூடிய, குடிகளை கெடுக்கக்கூடிய, நாட்டை கெடுக்கக்கூடிய இந்த மதுக்கடையை திறந்து வைத்திருக்கக்கூடியதை பார்க்குறோம். கடந்த காலங்களில் ஆட்சி செய்தவர்கள் லாட்ரி சீட்டு மூலமாக அரசுக்கு வருமானம் இருந்தால் கூட அது மக்களை பாதிக்கிறது, இதனால் மக்கள் மிகுந்த பாதிப்புக்குள்ளாகின்றார்கள், தற்கொலை செய்யக்கூடிய நிலைக்கு போகிறார்கள் என்று சொல்லி அதை அரசு தடை செய்தது. அந்த மாதிரி இந்த மதுவையும் தடை செய்யணும். என்ன இதில் நன்மை வந்துருச்சு? இன்றைக்கி நம்ம எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் மதுவினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டியல் போடக்கூடியதை பார்க்குறோம். கை நடுக்கம் அதனால் ஏற்படும், தூக்கமின்மை அதனால் ஏற்படும், மது அருந்துவதனால் மனசோர்வு ஏற்படும், சிந்திக்கக்கூடிய திறனில் வந்து அது பாதிப்பை ஏற்படுத்தும், பயத்தை ஏற்படுத்தும், ஒரு பிரம்மையை அது ஏற்படுத்தும், நரம்பு தளர்ச்சியை அது ஏற்படுத்தும், உணர்ச்சி இல்லாத தன்மையை அது ஏற்படுத்தும், தோல் தொடர்பான வியாதிகளை அது ஏற்படுத்தும், கணையத்தில் ரணத்தை ஏற்படுத்தும், தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனையை உண்டு பண்ணும், ஊட்டச்சத்து குறைபாடுகள் ஏற்படும், வயிற்றுப்புண் ஏற்படும், ஜீரண சக்தி அதனால் குறைந்து போகும், புற்றுநோய் ஏற்படக்கூடிய அபாயம் மது அருந்துவதனால் இருக்கின்றது, மஞ்சக்காமாலை நோய் வரும், இதய துடிப்பில் மாற்றம் ஏற்படும், இரத்த குழாய்கள் பாதிப்பு ஏற்படும், இதய தசைகள் பழுதடைந்து போய்விடும், இன்னும் நிறைய அதனால் ஏற்படக்கூடிய நோய்களுடைய பட்டியல் நீண்டு கொண்டிருக்கக்கூடியதை பார்க்கணும். அப்போ ஆட்சியாளர்கள் இதை வந்து கவனத்தில் கொள்ளணும். இன்னைக்கு இதனால் ஒரு வருமானம் வருகிறது என்று சொல்லி கடையை திறந்து வச்சிருக்கிறோம், கொலைகள் அதிகமாகின்றது, தற்கொலைகள் அதிகமாகின்றது, இதனால் வழிபறிகள் அதிகமாகின்றது, இதனால் ரோட்டில் நடமாட முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது, ஒவ்வொருவரும் குடித்துவிட்டு ரோட்டில் விழுந்து கிடக்கக்கூடிய காட்சிகளை பார்க்குறோம், இந்த மது அருந்துவதனால் பல உயிர்கள் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை பார்க்குறோம். இவ்வளவு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய மதுக்கடைகளை திறந்து வைக்க வேண்டுமா என்று சொல்லி அரசு யோசிக்கணும்.
இந்த எடப்பாடி ஆட்சியை விரும்புறீங்களா?
நல்லா விரும்புறேன் சார்.
என்ன நிலைக்கு இன்னைக்கு இந்த மதுக்கடைகளுடைய நிலை போகுதுன்னு சொன்னால், கல்லூரி மாணவர்கள் மது அருந்திய காலம் போய் பள்ளிக்கூட மாணவர்கள் மது அருந்தக்கூடிய ஒரு காலத்தை இப்போ நம்ம அடைஞ்சிருக்கிறோம். மாணவர்கள் தான் மது அருந்துவார்கள் என்று சொன்னால், தற்பொழுது மாணவிகள், பள்ளிக்கூட மாணவிகள் மது அருந்தக்கூடிய காட்சிகள் இப்போ சமூக வலைதளங்களில் வரக்கூடிய வேதனையான காட்சிகளை நம்ம பார்க்குறோம். அதனால் நம்ம இதை ஒழிக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் கையில் எடுக்கணும். அரசு எப்படி பொது நல சேவை இல்லாமல், மக்கள் மீது அக்கறை இல்லாமல் இதை கடைகளை திறந்து வியாபாரம் பண்ணுறாங்களோ, அதற்கு எதிராக ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் இதை கையில் எடுத்து மதுக்கடைகளை மூடக்கூடிய அந்த சூழ்நிலைகளை எல்லாம் உருவாக்க வேண்டும். தமிழ்நாடு Thowheed ஜமாத் சார்பாக கூட நம்ம இலக்கை நோக்கி இளைஞனேவா என்று சொல்லக்கூடிய ஒரு தலைப்பில் பிரச்சாரத்தை மக்களிடத்தில் கொண்டு போகிறோம். அதில் இந்த போதைக்கு அடிமையாகி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையில் கூட இந்த பிரச்சாரத்தை வந்து தமிழ்நாடு Thowheed ஜமாத் தற்போது செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கூட பார்க்குறோம். சமூக அக்கறை உள்ள, சமூக சிந்தனை உள்ள ஒவ்வொரு தலைவர்களும், ஒவ்வொரு இயக்கங்களும், ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் இந்த மதுவுக்கு எதிராக களமிறங்க வேண்டும். இந்த தீபாவளி மது விற்பனை என்பது மிகப்பெரிய ஒரு ஆபத்தை நோக்கி இந்த தமிழகம் பயணம் செய்கிறது என்பதை உணர்த்துகின்றது. அதை இந்த மக்கள் உணர வேண்டும் என்பதை இன்றைய செய்தியும் சிந்தனை வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.